வருகின்ற வைகாசி பௌர்ணமி அன்று நம்ம சங்கத்தில் திருவாசக தீக்கை அப்படின்னு ஒரு தீக்கை கொடுக்குறோம். அந்த வாசி பிராணா அப்படிங்கும்போது ஒரு 12 அங்குலம் இயல்பாக சகல ஜீவராசிகளுக்கும் மூச்சு இருக்கு. அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், மாறுயிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை எம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் நிகழ்ந்தவங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே, புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் வருகின்ற வைகாசி பௌர்ணமி அன்று நம்ம சங்கத்தில் திருவாசக தீக்கை அப்படின்னு ஒரு தீக்கை கொடுக்குறோம். வழக்கமாக இதுவரை 4 தீக்கை அப்பா கொடுத்துருக்குறோம். 4 திக்கையாக கொடுத்துருக்குறோம். 4 தீக்கைகள் இது வரைக்கும் கொடுத்துருக்குறோம். இன்னும் 3 தீக்கைகள் தான் பாக்கி இருக்கு. திருவருள் வந்து ஏற்கனவே ஒரு தீக்கை கொடுத்தா போதும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். திருவருள் வந்து 7 திரை நீக்கி தரிசனம் அளிக்கிற மாதிரி அப்படி கொடுக்கணும் அப்படின்து. அதனால் நான் இப்போ 4 தீக்கை இது வரைக்கும் கொடுத்துட்டேன். இன்னும் 3 தீக்கை இருக்குது கொடுக்க வேண்டிய தீக்கைகள். அந்த 3 தீக்கையும் நம்ம வந்து திருவருள் கூட்டி வைக்க எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, இதுவரை ஒவ்வொரு வருஷமும் மே மாதம் 1ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு 2-3 நாள் நிகழ்வாக அது இத்தனை காலமும் ஓடிட்டு இருந்தது. இப்போ பௌர்ணமி நிகழ்வும் இருக்குது. மே 1ன்னா அதுக்கு லீவ் போடணும், இதுக்கு லீவ் போடணும் நீங்கள். அதனால் நான் வந்து வைகாசி பௌர்ணமி அப்படிங்கக்கூடியது என்னுடைய பூர்வ குருவுக்கு ஒரு நன்றி சொன்ன மாதிரியும் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு 750 ஆண்டு காலம் புத்த பிக்குவாக இருந்தேன். அது திருவருள் எனக்கு உணர்த்துச்சு. அதனால் அந்த புத்த பௌர்ணமி அன்னைக்கே நான் வந்து தீக்கையும் வைத்து கொள்ளலாம், எப்படி பௌர்ணமி பூஜை நடத்துகிறோம் அதோடு இதுவும் சேர்த்து நடத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தீக்கைனா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அன்பர்கள். அச்சம் அப்படின்னா கண் அப்படின்னு அர்த்தம். தீ அச்சம், யோகக்கனல் கண்ணில் நின்று கருத்தில் நின்று உணர்வில் நின்று உணர்த்தும் ஒரு அருள்ஞான ஊற்று. அதை வந்து நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ நீங்கள் ராமாயணம் இப்போ நான் சொல்லிட்டு வரேன்.
ராமாயணத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே நுழைஞ்சு போனீங்கன்னா ஒவ்வொரு முனிவர்களும் எவ்வளவு தபசு மேற்கொண்டிருக்கிறாங்க, காமமும் சினமும் தபசை எவ்வளவு கெடுத்திருக்கு. அப்போ ஒவ்வொரு தளத்திலும் நின்று நாம் வந்து ஒரு பயிற்சி பெற்றோம் அப்படின்னா நம்மளால் நம்மளை சுய ஆய்வு நம்மளுக்கு நாமளே பண்ணிக்கணும். காமம் சினம் இரண்டும் கடக்க முடியாதது, பேரண்ட நாயகனுடைய துணையால் கடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை தெரிஞ்சுக்குவோம். அதை வந்து எதன் மூலமாக கடக்கலாம் அப்படின்னா சரியை, கிரியை, யோகம், தானம் இவைகள் மூலமாக கடக்கலாம். சரியை புலர்வதன் முன் அழகிடுதல், மெழுகிடுதல், பூமாலை புனைந்து ஏத்தல், புகழ்ந்து பாடல், இது சரியை. கிரியை அதில் ஆழமாக ஊன்றி தோய்தல். முதல்ல ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு திருக்கோயில் வழியாக போயிட்டே இருக்கிறோம், எல்லாரும் கன்னத்தில் போட்டுக்கிறாங்க, நாமளும் கன்னத்தில் போட்டுக்கிறோம். எல்லாரும் இப்போ முத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நாளும் செருப்பெல்லாம் கலத்தி போட்டுட்டு நின்று வணங்கினாங்க, அப்புறம் செருப்பு போட்டுக்கிட்டே கன்னத்தில் போட்டாங்க. இப்போ ஒரு முத்தம், சாமிக்கு நம்ம முத்தம் கொடுக்குறோம், அது மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இல்லாமல் இப்போ கொடுக்குறோம், நம்ம வந்து அந்த வழியாக போகிறோம். ஏதோ ஒன்று நம்ம மனதில் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது நடந்துருச்சு. அந்த இடத்துக்கு போகும்போது நடந்துட்டு, ஓ நம்ம இப்படி தொடர்ந்து இங்கே இந்த வழியாக போனதுனால இது நடந்துருச்சோ, அப்போ இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி நம்ம செய்தால் நடக்குமோ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆழங்கால் படுறது கிரியை. சரியை வந்து இது மாதிரி, கிரியை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழங்கால் படுறது. அதுக்கப்புறம் ஒன்றுதல், யோகம் அப்படின்னா ஒன்றுதல். எதனோடு ஒன்றுதல்? இந்த ஆன்மா பேரண்ட நாயகனோடு ஒன்றுதல். அந்த ஒன்றுதலுக்கான பயிற்சி அப்படிங்கிறது தான் இந்த தீக்கை அப்படிங்கக்கூடியது. அது வந்து ஒரே நாளையில் நம்மளுடைய ஆன்ம பரிபக்குவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளையில் ஒரு நொடியில் நடப்பதற்கு சத்தியமாக முடியும். ஆனால் நாம் அதற்கு தயாராக இருக்கணும். பேரண்ட நாயகன் நம்மை தேடி வருவான், இது சத்தியம். அப்போ அப்படி தேடி வந்தால் என்ன நடக்கும்? ஒரு நொடியில் எல்லாம் நம்மளை விட்டு எந்தெந்த கழிவுகள் இருக்கோ அது எல்லாமே ஒரு நொடியில் போயிடும். இது எப்போ அப்படி போச்சுன்னா என்ன செய்யணும்? நீராயிரம் ஆண்டு வாழ்வார், நிலமாயிரம் ஆண்டு வாழ்வார். இது திருமூலர் திருமந்திரம். ஈராறு கால் கொண்டு எழுகின்ற புறவியை பேராமல் நிறுத்தி பேச்சுரை அறுத்தால் நீராயிரம் ஆண்டும் நிலமாயிரம். அப்போ ஈராறு கால் கொண்டு எழுகின்ற புறவியை நம்ம எப்படி நிறுத்துறது? எல்லாரும் வாசி பிராணா அப்படி இப்படி சொல்கிறீங்க குழந்தைங்களா. அந்த வாசி பிராணா அப்படிங்கும்போது ஒரு 12 அங்குலம் இயல்பாக சகல ஜீவராசிகளுக்கும் மூச்சு இருக்கு. யாரும் மூச்சு விடாமல் இல்லை. தாவரங்கள்லேருந்து சங்கமங்கள்லேருந்து எல்லாம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. புதிய கட்டடம் கட்டியிருக்கிறாங்க, அதில் கீறல் விழுந்திருக்கு. ஏன் கீறல் விழுந்திருக்குன்னா உள்ளே காற்று போயிடுச்சுங்கிறாங்க. அப்போ அது காற்று போயிடுச்சு, உள்ளே காற்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாமே செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். இந்த பிராணாவை நம்ம எல்லாரும் கட்டணும்னு நினச்சா அந்த பிராணாவை கட்டுறதுக்கு ஒரே நாளையில் முடியாது. அப்படி முடியாதுங்கிறத நான் இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள், நம்மளுடைய ஆன்மீக வரலாற்று செய்திகள், இது எல்லாத்தையும் நான் பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பிரமிக்க வைக்கிறேன். இப்படி ஒரு அனுபவத்தையும் இறைவன் நமக்கு கொடுத்தான், இப்படி தாண்ட முடியாத அந்த கடலையா இறைவன் நம்மளை தாண்ட வச்சான். எவ்வளோ பெருங்கருணை. நான் அன்னைக்கு காலையில் கொஞ்ச நேரம் ராமாயணத்துக்கு இன்னைக்கு கதைக்கு சொல்லுவோம் அப்படின்னு எடுத்தேன். அதை எடுக்கும்போதே இந்த ஈராறு கால் கொண்டு எழுகின்ற புறவியை அப்படின்னு வந்தது. 12 அங்குலம் ஓடவல்ல அந்த காற்றை 2 அங்குலம் நீங்கள் தடுத்து நிறுத்திட்டீங்கனாலே உலகியல் இச்சை அத்தனையும் செத்து போயிரும் குழந்தைங்களா. எத்தனை எத்தனை தளத்துக்கு ஓடுறோம், எங்கெல்லாம் ஓடுறோம், அங்கே போகிறோம், அங்கே 6 மாதங்கிறோம், அங்கே பேசாமல் இருக்கிறோங்கிறோம், பெரத்தியாரை பார்க்கக்கூடாதுங்கிறோம், ஃபோனை அங்கே வைக்கக்கூடாதுங்கிறோம், கண்ணை மூடிட்டே போகணுங்கிறோம், கண்ணை மூடிட்டே எதிரால யார் வந்தாலும் கண்ணை மூடிட்டே போகணும், கண்ணை மூடிட்டே வரணும், யாரும் யாரையும் பார்க்கக்கூடாது, யாரும் யாரோடும் பேசக்கூடாது, அவங்க என்ன செஞ்சுருக்கான்னு கேட்கக்கூடாது, இவங்க என்ன செஞ்சுருக்கான்னு கேட்கக்கூடாது. ஏதாவது கண்டுபிடிச்சோமா? கண்டுபிடிக்கலை. அப்புறம் திரும்ப வராங்க, ஏம்மா நாங்கள் இப்படியெல்லாம் போனோம் ஒன்றும் செய்யலை, சரி இப்போ என்ன? அப்புறம் ஒரு இன்னும் கொஞ்சம் பேர் வராங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வராங்க, இன்னும் கொஞ்சம் பேர். நெட் ரிசல்ட் என்ன? எதையும் நம்ம காணலை. 2 அங்குல காற்றை மிச்சப்படுத்தினாலே நமக்கு இவ்வளோ நடக்கு அப்படின்னா, பெயராமல் நிறுத்தி பேச்சுரை அறுக்கவல்ல அந்த நிலையை என்னன்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன். 2 அங்குலம் நிறுத்தினா போதும், உலகியல் இச்சை அத்தனை தடமுரண்டு பொசிங்கிறோம். நம்ம பிராணனை எப்படி அம்மா நிறுத்துறது, எப்படி என்ன? இயல்பாக பெருமூச்சு விடாமல், சிறுமூச்சு விடாமல், கோப மூச்சு விடாமல், தாப மூச்சு விடாமல், இயல்பாக. அதுக்கு தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முத்திரைகளில் எப்படி ஆழங்கால் படுறது, அந்த முத்திரை என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம போகிறதுக்குள்ளே ஏதேனும் ஒரு 100 பேருக்கு, ஒரு 100 பேர் அதில் தேர்ந்துட்டாங்கன்னா அவங்க ஆளுக்கு 100 100 பேரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,000 பேர் வந்துடுவாங்க. ஒவ்வொருத்தரும் 100 100 பேரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அப்போ இந்த உலகம் வந்து எவ்வளோ சுபிட்சமாக இருக்கும். காமக்ரோதம், இயல்பான காமத்துக்கு தடை யாருமே சொல்லலை, அநியாயமான காமம் கூடாது அப்படிங்கதான் நம்மளுடைய அருளாள பெருமக்கள் கருத்து. 2 அங்குல மூச்சை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சில முத்திரைகளை சொல்லி, இப்படி சொல்லி அப்படி சொல்லி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து கூட்டி போகிறேன். என்னுடைய குருநாதர், என்னுடைய இஷ்ட தெய்வம், என்னுடைய குலதெய்வம், என்னுரில் பாலில் நறு நெய்யொடு தேனென மதுரிக்கும் வதம் எனக்கு செய்த கருணையை நான் உங்களுக்கு செய்ய தெரியல. எனக்கு ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். நான் வந்து எம்பெருமான்கிட்ட அவன் என்ன சொன்னாலும் நான் ஒபே the order அப்படின்னு கேட்டேன். நான் ஆர்த்தி பண்ணலை, பேக் ஆர்த்தி பண்ணலை. இறைவன் எப்படி வந்தாமா, அவன் கை காலோட வந்தானா, சிவப்பாக இருந்தானா, கருப்பாக இருந்தானா, என்கிட்ட கேட்பாங்க.
இறைவன் வந்து ஏதாவது அருள் அனுபவத்தை சொல்லுங்க சொல்லுங்கன்னா என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்பாங்க. அவன் எப்படி இருந்தான், உங்களுக்கு அப்படி வரும்போது உங்களுக்கு என்ன செஞ்சிச்சு, ஏது செஞ்சிச்சு அப்படி கேட்பாங்க. இது பேட்டி எடுக்கக்கூடிய பேச்சு உரை அறுத்த நிலை இது. அதை பற்றி சொல்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த முத்திரைகளை வந்தாங்கன்னா, அந்த முத்திரைகள் வந்து எனக்கு தெரிய நான் ஒரு 300 முத்திரைகள் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நினைவில் இல்லை. ஒரே முத்திரை பல ஆயிரம் நோய்களுக்கான முத்திரையும் அதுதான், வாசியை கட்டுப்படுத்துகிற முத்திரையும் அதுதான், பிராணாவை இயக்குறதும் அதுதான், பிராணாவை அடக்கிறதும் அதுதான், பிராணாவுக்கு செறிவூட்டுறதும் அதுதான். அந்த முத்திரைகள் அது ஒவ்வொருவருடைய படித்தரத்துக்கு தகுந்த மாதிரியும் வித்தியாசப்படுகின்றது. அப்போ ஒரே முத்திரை எல்லாருக்குமான முத்திரையாகவும் அமைய முடியாது. அது ஒவ்வொரு உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு மனவாகுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொருத்தர் கடந்து வந்த பாதைகளுக்கு தகுந்த மாதிரி. போன பிறவிலே சில பேர் சில இதை முடிச்சுட்டு வந்திருக்கலாம், இந்த பிறவில தொடங்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முத்திரைகள், இந்த தீட்சைகள், இவைகள் உங்களுக்கு பலன் தரும். அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து எதை உள்வாங்கிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் தரும். நம்பிக்கை உள்ளவர்கள், இந்த தீட்சையில் ஈடுபாடு உள்ளவர்கள், நான் உங்களுக்கு இப்போவே எங்களுக்கு டிக்கெட் போடணுமா, நாங்கள் எப்படி போடுறது, என்ன ஏது அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து இந்த தேதியை அறிவிச்சிட்டேன், போன வேள்வியே அறிவிச்சிட்டேன். இப்போ இந்த தீட்சைனா என்ன அப்படிங்கக்கூடியது திருவாசகம் 4 நெடும்பாடல்கள் உடையது. அதில் மூன்றாவது திருஅண்டப்பகுதி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. முழுமையான ஒரு யோக சூத்திரம் அது. எப்படி விநாயகர் அகவல் 72 வரியில் யோகத்தின் உச்சத்தை தொட்டாங்களோ, எப்படி 3000 பாடலில் திருமூலர் யோகத்தின் உச்சத்தை தொட்டாரோ, அப்படி திருஅண்ட பகுதி முழுவதும் யோகத்தின் உச்சத்தை தொட்ட ஒரு பகுதி. அந்த திருஅண்ட பகுதியில் உள்ள யோகம் முழுவதும் நமக்கு சித்தியாகணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி அந்த திருஅண்ட பகுதியை நீங்கள் ஒரு 48 நாள்னாலும் தவறாமல் அண்டப்பகுதியை நீங்கள் 3 முறை, ஒரு நாளைக்கு 3 முறை திருஅண்ட பகுதியை படித்து வந்தீங்கன்னா, 4 நெடும்பாடல்களையும் ஒரு முறை வாசித்து விட்டுட்டு திருஅண்ட பகுதியை 3 முறை படித்து விட்டீங்கன்னா அதுதான் பயிற்சி, அதான் சரியை, அதான் கிரியை, அதான் யோகம், அதான் ஞானம். நம்பிக்கையோடு செஞ்சு வந்தீங்கன்னா இந்த திருஅண்ட பகுதியினுடைய யோக சூத்திரங்கள் உங்கள் உடம்புல செயல்படும். ஒரு விஷயம் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. அதாவது இந்த பயோ மெமரி அப்படின்னு சொல்கிறாங்க, மசில்ஸ் மெமரி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆங்கிலத்தில், நமக்கு வந்து தமிழில் தான் எனக்கு பேசி தெரியும். அது என்ன பயோ மெமரி, அது என்ன மசில். நீங்கள் உள்வாங்கி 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 தெரியுதோ தெரியலையோ, தூக்கத்தில் நடக்கும்போது நிற்கும்போது திருவாசக சிந்தனையை உங்கள் மேலுக்குள்ளே ஏற்றிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருவாசக சிந்தனையை ஏற்றிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பயோ மெமரி ஆயிரும். உங்கள் செல்லில் போய் அது நின்றுக்கும். அப்போ நீங்கள் நான் நீ மறந்தாய் எனினும் அகிலமெல்லாம் அழித்திடும் நின் அருள் மறவாது என்று இன்னும் மிக கழித்திங்கு இருக்கின்றேன் அப்படிம்பாரு. நம்ம மறந்தா கூட அவனுடைய அருள் நம்ம மேலே இருக்கிறது மறக்காது. ஏன்னா அது வந்து மசில்ஸில் போய் தாக்கி நின்றுக்கிறது. அப்போ ஒவ்வொரு செல்கள்லையும் ஒவ்வொரு குரோமோசோம்கள்லையும் இந்த பகுதிகள் போய் உங்களுக்கு தாக்க போகும்போது நமக்கு வந்து ஈராறு கால் கொண்டு எழுகின்ற பிறவி நம்மளால் காலால் நிறுத்த முடியுமா, கட்ட முடியுமா, பெயராமல் காக்க முடியுமா? நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்த திருவாசக சிந்தனை நம்மை உருப்பெற வைக்கும், நம்மளை உச்சத்தை தொட வைக்கும், நம்மளை பிறவாயாக்கை பிரிவனோடு ஒன்ற வைக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் சித்தர் பெருமக்கள் எல்லாருமா சேர்ந்து வகுத்தளித்த இந்த இது. இப்போ சித்த வழிபாடு எல்லாரும் ரொம்ப பெருசாக பாராட்டுறாங்க. உங்களுக்கு சித்தர்னா என்ன அப்படிங்கக்கூடியதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்கு வேறு தனியாக நிறைய பதிவுகள் போட்டுக்கிறேன். மனதை சித்தத்தை அடக்க தெரிஞ்சவன் தான் சித்தனே தவிர எல்லாரும் சித்த வழிபாடு அங்கே இங்கன்னு தான் தோன்றித்தனமாக நடக்கிறது, சரியையை மீறுறது, கிரியையை மீறுறது, யோகத்தை மீறுறது, ஞானத்தை மீறுறதெல்லாம் சித்த வழிபாடுன்னு எல்லாரும் பேசிக்கிறீங்க. அது தவறு. சரியையில் நின்று சரியை, சரியில் நின்று கிரியை, சரியில் நின்று யோகம், சரியில் நின்று ஞானம், இது மாதிரியெல்லாம் வாழ்ந்து அதுக்கப்புறம் நம்ம ஞானத்தின் உச்சத்தை தொடுறது தான் சித்த வழிபாடு. சித்தத்தை அடக்குறது சித்த வழிபாடு. அந்த பிராணாயாமம் 12 அங்குலம் போகக்கூடியதை 4 அங்குலத்துக்கு சுருக்க முடியும் நம்மளால். அந்த 4 அங்குலம் சுருக்கிறதுக்கான ஒரு யோக ஞான பயிற்சி தான் இந்த திருவாசக தீக்கை அப்படிங்கக்கூடியது. அதை நம்ம வந்து முறைப்படி பயிற்சி பண்ணோம்னா கட்டாயம் நாம் வந்து இந்த அனுபவத்தை பெறலாம் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு 23/5/2024 வியாழக்கிழமை அன்று இந்த பௌர்ணமி பூஜை. அதில் வந்து கும்பத்தை கட்டி நம்ம பூஜையில் வைக்கிறோம். மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் நாம் வந்து எல்லோரும் தீக்கை எடுத்துக்கிறோம். சனிக்கிழமை பிரணா வகுப்பு நடக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டிக்கெட்டை நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா திருவருள் தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து உங்களுக்கு வழி நடத்த நான் பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாம் வல்லான் கருணையினால் நீங்கள் இன்றையிலிருந்து கூட 48 நாள் இல்லை, முந்தை வினை முழுதும் ஓய உரைத்தல் ஞான் அப்படிங்கிறாரு. வினை ஓய்வதற்கு, வினை மோய்வதற்கு அப்படின்னு மோய்தல் அப்படின்னு அப்போ தான் வேறும் வேறடி மண்ணும் இல்லாமல் களையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மோய்தலுக்கு வினை மோய்தலுக்கு வினை ஓய்தலுக்கான பயிற்சியாக இப்போ நீங்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்ட நாளையிலிருந்தே நீங்கள் இதை தொடரலாம். எல்லாம் வல்லான் எல்லாருக்கும் எல்லா மங்களங்களையும் செய்ய நான் பிரார்த்திக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க அடுத்த பதிவில் நான் பார்க்குறேன்.